நம்மளால தானே பிரச்சனையே. அண்ணன்ட்ட பேசணும்னு நினைச்சோம். அண்ணன் வரட்டு, பேசணும். அண்ணிட்டையும் பேசணும். பேசி ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கணும். நம்மளால எந்த பிரச்சனையும் யாருக்கும் வேணாம். அண்ணனை காங்கலையே. அண்ணே, அண்ணே.
அண்ணே, மாரி அண்ணனுக்கும் அன்னிக்கும் சண்டையா? எனக்கு தெரியவே தெரியாதுனே. அன்னைக்கு நாளைக்கு பிறந்த நாளு. அண்ணனுக்கு தெரியுமா நோ தெரியல. அண்ணன் சொல்லணும், சொல்லி கூட்டிட்டு வர சொல்லணும். மொத பிறந்த நாள் இல்ல நமக்கு, அண்ணி நம்ம வீட்டுக்கு வந்து.
என்ன என்ன பூமாரி, அன்னைக்கு நாளைக்கு பிறந்த நாளா? உ- உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தெரியுமே. நானும் அண்ணி அன்னைக்கு பேசிக்கிட்டே இருந்தோமா, அப்ப அண்ணி சொல்லுச்சு, எனக்கு ஜனவரி இருபத்தாறாம் தேதி பிறந்த நாள் அப்படின்னு சொல்லுச்சு. நானும் ஏன் பிறந்த நாள் சொல்லிக்கிட்டு இருந்தேன். நாளைக்கு தானே இருபத்தாறாம் தேதி அன்னைக்கு பிறந்த நாளுனே. அண்ணன் இது தெரியாம சண்டை போட்டு அண்ணி அனுப்பிடுச்சு. அண்ணி இல்லாம வீடே தூங்குனாப்புல இருக்குனே. எதுக்குதான் இந்த அண்ணன் சண்டை போட்டு அனுப்பிச்சோ தெரியல. இந்த அண்ணனே ஏனே எதுக்கு சண்டை போட்டிருப்பாங்க? இவங்களுக்குள்ள சண்டை வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையே. எதுக்கு சண்டை போட்டாங்க உனக்கு எதுவும் தெரியுமா? மாரியன் எதுவும் சொல்லுச்சா?
ஆமா, இவ பெரிய மனுஷி, இவள்கிட்ட எல்லாம் சொல்லணும் எதுக்கு சண்டை போட்டாங்க எடுத்தாங்கன்ட்டு. சின்ன பிள்ளைன்னா சின்ன பிள்ளை போல நடந்துக்க. என்ன பெரிய ம- ஆளுக்குள்ள பிரச்சனை எல்லாம் போய் மூக்க நுழைக்காத. போ, போய் காலேஜுக்கு போய் கிளம்பக்கூடிய வழியை பாரு.
என்னவே நான் இப்ப என்ன தப்பா கேட்டுட்டேன்? அன்னைக்கு எதுக்கு சண்டை உனக்கு தெரியுமான்னு தானே கேட்டேன். இந்த வீட்டுல வர வர நான் வாயே திறக்க கூடாது போல. நேத்து என்னடானா அம்மாட்ட போனு கேட்டதுக்கு செவுலே அரைஞ்சிருச்சு. நீ இடன்ட்டா வைத இன்னொன்னு வாயை மூடிக்கிடுதேனே மூடிக்கிடுதேன்.
போறியா இல்ல நானும் ரெண்டு செவுல போடட்டுமா? போ, போய் உன் சோத்து முட்டையெல்லாம் எடுத்து வை, இந்த வாரேன்.
ஒண்ணுமே பேசக்கூடாது போல. சாப்பாடு தான் எடுத்து வைக்கணும், எடுத்து வச்சுட்டு வாரேன். சீக்கிரம் வா, எனக்கு சீக்கிரம் இன்னைக்கு காலேஜுக்கு போகணும்.
அட, அன்னைக்கு பிறந்த நாளா? ஷோ, இது தெரியாம அண்ணன் சண்டை போட்டு அனுப்பிட்டானே. ஆமா, அண்ணனுக்கு தெரியுமா என்னன்னு தெரியலையே. ம், இனி இது விடக்கூடாது. மொத அண்ணன்ட்ட பேசி எடுத்து போய் அண்ணிய கூட்டிட்டு வந்துட்டு சொல்லணும். மொத அண்ணனை போய் அண்ணிய கூட்டிட்டு வர சொல்லணும். இன்னைக்கு மொத வேலையே அண்ணனுக்கு அதே.
என்ன மாறி இன்னும் துளசியை போய் கூப்பிட போகல? போ, இன்னைக்காவது போய் கூட்டிட்டு வா. அக்கம் பக்கம்லாம் அந்த ஒரு மாதிரி பேசுறாங்க. போய் ரெண்டு நாள் ஆச்சு, என்னோட மூணாவது நாள். போனதும் போட்டாளா, நீ எதுவும் போட்டியா?
ம், இல்லம்மா, கூப்பிடணும். ஏன்?
என்னடா ஊ ஆன்ட்டு சொல்லிட்டு இருக்க? நானும் ரெண்டு நாளா காட்டு கத்தா கத்திட்டு இருக்கேன், நீ வாட்டி இருக்க. ஏன் அப்படி என்னடா உங்களுக்குள்ள சண்டை? போ, என்ன சண்டையா இருந்தாலும் பேசி எடுத்து என் மருமகளை என்னை கூட்டிட்டு வர. இல்லாட்டா நீ இந்த வீட்டுல இருக்க கூடாது. போ.
ஏமா சும்மா நோய் நோயின்னு சொல்லிட்டே இருக்கிய? போலாம். இப்ப என்ன, அவ தானே பையன் தூக்கிட்டு போனா, நானா போக சொன்னேன்? நான் கோத்துல இருந்தாலும் அவ இருக்க வேண்டியதுதானே, எதுக்கு பையன் தூக்கிட்டு போறா? நான் எனக்கு எப்ப தோணுதோ அப்பதான் போய் கூப்பிட போறேன். யார் என்ன சொன்னாலும் எனக்கு ஒன்றும் கவலை இல்ல.
அவ பைய தூக்கிட்டு போனாலும் சரியா, இல்ல நீயே அனுப்புனாலும் சரியா, நீ இன்னைக்கு வந்தா என் மருமகளோட தான் வார. போ, போய் மொத போய் அவளை போய் கூட்டிட்டு வரக்கூடிய வழியை பாரு. மாறி தேவையில்லாத பிரச்சனைய இழுக்காத, பாத்துக்க. அவ வீட்டுல அவ சொன்னாலோ என்னமோ எனக்கு தெரியல, போனும் போடல போய் ரெண்டு நாளா. மறுவாதிக்கு நீ போய் கூட்டிட்டு வா. சும்மா அவன்கிட்ட சொன்ன கதையே சொல்ல முடியாது, பாத்துக்க.
பொறுங்கம்மா, நான் பேசுறேன் அண்ணன்கிட்ட. கண்டிப்பா அண்ணன் இன்னைக்கு அண்ணிய கூட்டிட்டு தான் வருவான். போதுமா? போங்க, அப்பதான் சாப்பாடும் வச்சு கொடுங்க. இந்த வாரேன்.
என்ன நடக்கோ யாது நடக்கோ ஒன்னும் விளங்க மாட்டிக்கி. சொல்லத வர வர பிள்ளைய கேட்கவும் மாட்டிக்கி. என்ன செய்யன்ட்டு எனக்கு தெரியலப்பா. சீக்கிரம் என் மருமகளை கூட்டிட்டு வா, அம்புட்டுதான் சொல்ல முடியும்.
அண்ணே, நடந்த பிரச்சனைக்கெல்லாம் நான் தான் காரணம்ட்டு எனக்கு தெரியும். நீ வீட்டுல சத்தம் கூட போட்டு பேச மாட்ட. ஏன் சத்தம் போட்டு பேசுறதே உனக்கு பிடிக்காது. நீ அப்படி இருக்கல அண்ணிட்டு சண்டை போட்டிருக்கேன்ட்டா கண்டிப்பா அதுக்கு நான் தான் காரணம்ட்டு எனக்கு தெரியும். சரி, அதெல்லாம் இருக்கட்டுனே, விடு. அன்னைக்கு நாளைக்கு பிறந்த நாள் உனக்கு தெரியுமா? என்ன, துளசிக்கு துளசிக்கு பிறந்த நாளா? அவளுக்கு ஜனவரி இருபத்தி ஆறுல. ஏனே நாளைக்குதான் இருபத்தி ஆறாம் தேதி. எனக்கே தெரியாது. பூமாரிதான் இப்போ சொல்லிட்டு இருந்தா அன்னைக்கு நாளைக்கு பிறந்த நாள் அப்படின்ட்டு. போனேன், என்ன பிரச்சனையா இருக்கட்டு உதறி போட்டுக்கிட்டு பெசாட்டு போ. போய் அண்ணிய கூட்டிட்டு வரக்கூடிய வழியை பாரு. சாயந்தரம் வர நேரம் அண்ணி கூட தான் வர. என்ன?
அட ஆமா சரவணா, நாளைக்கு இருபத்தாறாம் தேதியில. ஷோ மறந்தே போனனே. துளசிக்கு நாளைக்கு தான் பிறந்த நாள். ஷோ மறந்துட்டனே.
அடேங்கப்பா, அன்னைக்கு பிறந்த நாள்னு சொன்னோன்னே அண்ணனுக்கு முகத்துல சிரிப்ப பாரு. போனேன் போ. உன் மனசுல எந்த கோபமும் இல்லைன்ட்டு எனக்கு தெரியும். ஏதோ பேருக்கு சண்டை போட்டிருக்கீங்க. என் மேல உள்ள கோபத்தை அன்னைக்கு மேல இல்ல இல்ல பொன்னிக்கு மேல உள்ள கோபத்தை அன்னைக்கு மேல காமிச்சிட்ட. போ, போய் அண்ணிய கூட்டிட்டு வா. அப்பாடா, அண்ணனை சம்மதிக்க வச்சாச்சு. அண்ணன் எப்படியும் போய் அண்ணிய கூட்டிட்டு வந்துருவான். அதுக்கடையில அண்ணிட்டு நம்ம போன போட்டு விஷயத்த சொல்லிடுவோம், இந்த காரணத்தினாலதான் அண்ணன் இப்படி இருந்தான் அப்படின்ட்டு.
நேத்து இருந்து போனை பார்த்து பார்த்து கண்ணெல்லாம் வலிக்குது. போன் போடுவாரா போடுவாரா போடுவாரான்ட்டு. ஒரு போன் போட்டு என்னன்ட்டு கேட்கலாம்ல. ம் அம்புட்டு திமிரு இருக்கு. நம்மளா சண்டை போட்டோம், அவரு தானே சண்டை போட்டாரு. ம் ஒரு போன் போட்டு என்ன செய்த சாப்பிட்டே என்னன்ட்டு ஒரு வார்த்தை கேட்கன்ட்டு தோணல. இருக்கட்டும், வருவார்ல அப்புறம் இருக்கு. இன்னையோட மூணு நாள் ஆகுது, ஒரு போன் போட்டு பேசணுன்ட்டு தோணுதா? ம் நேர்ல பார்க்கும்போதுதான் பாசம் அன்பெல்லாம். பாக்காட்டா நம்மளெல்லாம் மறந்துடுவாரு போல இருக்குது. நீங்க போடலன்னா நானும் போட மாட்டேன். நீங்க தானே சண்டை போட்டீங்க, நீங்க போன் போடுங்க, அப்புறம் நான் பேசிக்கிறேன்.
அட, அவர்கிட்ட போன் வருது. மாமாக்கு நூறு ஆயுசு. ஹலோ, என்ன இப்பதான் உங்களுக்கு போன் போடணும்னு தோணுச்சாக்கும்?
ஹலோ ஹலோ அண்ணி, நான் சரவணா பேசுறேன். நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
அச்சோ ஐயோ, இவனுக்குலாம் நினைச்சிட்டோம். ஆ சொல்லுங்க. ஆ எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா? அத்தை பூமாரிலாம் நல்லா இருக்காங்களா?
ஆமா நீ, எல்லாரும் நல்லா இருக்காங்க. எனக்கு தெரியாது உங்களுக்குள்ள சண்டை அப்படின்ட்டு, மன்னிச்சிருங்க நீ. இந்த சண்டை வர்றதுக்கும் நான் தான், நானும் பொன்னியும் தான் காரணம். ஏன்னா பொன்னி வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை. அன்னைக்கு நானும் அண்ணனும் அங்க பெரிய ஊர் பெரியவங்கள்ட்ட பேச போயிருந்தோம். அவங்களும் போய் நல்லா தான் பேசினாங்க பொன்னி வீட்டுல. அவ என்னமோ பல்ட்டி அடிச்சிட்டா. அவளை பத்தி எனக்கு தெரியும் நல்லா, அப்படிதான் பேசுவான்ட்டு. இருந்தாலும் பேச போமேன்னு அண்ணே சொன்னானேன்ட்டு போனோம். அங்க போனோடனே அவ எங்க வீட்டுல பார்த்தோன்னா கல்யாணம் பண்ணிப்பா அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டா போல. அது அண்ணனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஊர் பெரியவங்க வேற, உங்க அப்பா எல்லாம் நல்ல நல்ல மனுஷன், நீ ஏன்ப்பா இப்படி பேசிட்டு இருக்க, பொறாமப்படுதியா அப்படி இப்படின்ட்டு ஒரு மாதிரி பேசிட்டாங்க. அது அவனுக்கு அண்ணனுக்கு கொஞ்சம் வருத்தமா போச்சு. அந்த டென்ஷன்ல இருந்திருப்பான். நீங்களும் பேசியிருப்பீங்களா? அதான் உங்கள்ட்ட உங்கள்ட்ட கோவத்தை காமிச்சிருப்பான். நீ தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க. அண்ணன் உங்கள்ட்ட சண்டை போடணும்னு நினைச்சு போட்டிருக்க மாட்டான்.
ஐயோ பொண்ணு அப்படியா சொன்னா? ஐயோ, அன்னைக்கு திருச்செந்தூர்ல கூட அத்தைட்ட நல்லா தானே பேசிட்டு இருந்தா. உங்களை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படி இப்படின்னு நல்லா தானே பேசிட்டு இருந்தா. ஏன் என்னாச்சு அவளுக்கு?
அது என்னமோ தெரியல நீ, அவளுக்கு யாரை பிடிச்சிருக்கோ கல்யாணம் பண்ணிட்டு நல்லா இருந்தா சரிதான். எனக்கு இதுல வருத்தமே நீங்களும் அண்ணனும் சண்டை போட்டதுதான். சரி அண்ணன் இன்னைக்கு உங்களை கூப்பிட வந்தாலும் வரும் நீ. சரிங்க நீ எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லுங்க.
ஐயோ பாவம் மாமா, இது தெரியாம நம்ம கிட்ட கோவப்பட்டுட்டோமே. ச்சே, அதுவே எனக்கு டென்ஷன் ஆயிட்டாரு மனுஷன். நம்ம மேலையும் தப்புதான்.
என்ன tulasi, அப்பா வெளியே போறேன், பண்டம் எதுவும் வாங்கிட்டு வரணுமா? சொல்லுமா, ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
அவளுக்கு நாளைக்கு பிறந்த நாளுங்க. லட்டு இருந்தா ஒரு ஒரு கிலோ லட்டு வாங்கிட்டு கோயில போய் எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். இங்கதானே இருக்குதா. மாப்பிள்ளையும் எப்படி நாளைக்கு வரதானே செய்வாரு. கோயிலுக்கெல்லாம் போய் லட்டுலாம் விளம்பிட்டு வரலாம். லட்டு இருந்தா ஒரு கிலோ வாங்கிட்டு வாங்க. அப்புறம் அவளுக்கு நெய் முறுக்குன்ட்டா ரொம்ப இஷ்டம். நெய் முறுக்கும் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க. வேற என்னடி வேணும் சொல்லி விடு அப்பாட்ட. ஐயோ, நாளைக்கு எனக்கு பிறந்த நாள் இல்ல, மறந்தே போனனே. ஷோ, எனக்கு எதுவும் வேணாம்ப்பா. உம் எனக்கு அம்மா சொன்ன மாதிரி லட்டு இருந்தா வாங்கிட்டு வாங்க போதும்.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன்னு. கதவை சாத்திக்கிடுங்க.
அடி ஏண்டி இப்படி இருக்குத? போ போய் குளிச்சு எடுத்து இரி. திடீர்னு மாப்பிள்ளை எதுவும் வந்தாலும் வருவாரு. பிறந்த நாள்ல நாளைக்கு உனக்கு. ம் அவர் எங்க வர போறாரு? ஓடி. கல்யாணம் ஆன பிள்ளைங்க காலையில இருந்துச்சு குளிச்சோமா எடுத்தோமா வேலையை பார்த்தோமான்ட்டு இருக்கணும். இப்படி அட்டு பிடிச்சி இருக்க கூடாது. போடி போய் குளி.
ஐயோ, உள்ள எப்படி போக? அத்தைட்ட மாமாட்ட இவ என்ன சொன்னான்னு தெரியலையே. ஏதோ கோவத்துல சண்டை போட்டுட்டோம். உள்ள போக ஒரு மாதிரியா இருக்குதே. கண்டிப்பா அந்த சில்லு கோவத்துலதான் இருப்பா. சரி போவோம்.
கொஞ்ச நேரம் ஃப்ரீயா இருக்க விடுதாங்களா? சும்மா குளி குளின்ட்டு. சே சரி, நல்ல வேலை இப்ப குளிச்சதும் நல்லதுதான். முடி காயணும்ல.
துளசி,
அட மாமா, எப்ப வந்தீங்க? வாங்க.
அப்பாடா துளசி சிரிச்சுட்டா. நானும் எவ்வளவு கோவத்துல இருப்பியோன்னு நினைச்சேன் துளசி.
அட ஆமா, உங்க மேல கோவத்திலே இருந்தேன். போங்க மாமா, உங்க மேல நான் கோவமா இருக்கேன். இனி என்னெல்லாம் பேசுனீங்க அன்னைக்கு? ஒரு போன் கூட உங்களுக்கு பண்ண முடியல. மூணு நாள் ஆகுது, ஒரு போன் பேச கூட நேரம் இல்ல. அப்படித்தானே? கிட்ட இருந்தா மட்டும் நல்லா பேசுவீங்க, எடுப்பீங்க. இங்க வந்துட்டா கண்டுக்கிடவே மாட்டீங்க, அப்படித்தானே? ஓ சரி சார், கோவத்துல இருந்தீங்க.
சரி சில்லு, சாரிமா. சரி, நான் தான் கோவத்துல இருந்தேன்னு தெரியுதுல, எதுக்கு பை தூக்கிட்டு நீ பாட்டி வந்த? ஆ?
நான் பைய தூக்கிட்டு வந்தாலும் நீங்க பைய வாங்கி வைக்கணும், போகாதடின்னு சொல்லணும், கதவை அடைக்கணும். அதை விட்டுக்கிட்டு போ போய் தொலைன்னு சொன்னீங்க தானே?
சரி சில்லு, இப்ப பேசி பேசி அடுத்த சண்டை ஸ்டார்ட் ஆயிரும் போல இருக்குது. வா துணி கடைக்கு போவோம். நாளைக்கு உனக்கு பிறந்த நாள்ல உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கிட்டே நம்ம போறோம்.
பிறந்த நாள்ல ஞாபகம் இருக்குதா? பரவாயில்ல. சரி வாங்க.